அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில எந்த ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இன்று பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் மாசி மாதம் நான்காம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. இன்று உத்திரம் மற்றும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி நான்கு கும்பலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். வராகி தேவியின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. அதாவது உங்களுடைய கை ஜோசியம் பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படும். உங்களுக்கும் ஜோசியம் இதை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான மனநிலையை வளர்த்துக் கொள்வது நல்லது. கவலைப்படுவதை கவலைப்படுவதையும் உணர்ச்சி வசப்படுவதையும் தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று வேலைப்பளு அதிகமாக காணப்படும். பணிகளில் திட்டமிடல் அவசியம். உண்மையான உழைப்பு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பதன் மூலமாக உறவில் பாதிப்புகளை தவிர்க்கலாம். நட்பு முறையுடன் பழகினால் நல்ல புரிந்துணர்வு வளரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமாக காணப்படும். தேவையில்லாத செலவீனங்களும் ஏற்படலாம். எனவே உங்களால் இன்று செலவை கட்டுப்படுத்த இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களது துணையாருடைய உடல்நிலை பற்றிய கவலை காணப்படலாம். மூக்கு, வாய், தொண்டை சம்பந்தமான சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மன அழுத்தத்தை விரட்ட உற்சாகத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள். இன்று கவனக்குறைவு ஏற்படலாம். எதையும் எளிதாக எடுத்துக்கொள்வதன் மூலமாக வெற்றி காணலாம். பணியை பொறுத்தவரை பணியிட அழுத்தம் காரணமாக பணியில் தொய்வு ஏற்படலாம். பொறுமையை கடைபிடிப்பதன் மூலமாக திறமையாக பணிகளை கையாளலாம். குடும்பத்தை பொறுத்தவரை நட்புடன் பழகுவதன் மூலமாக துணையாருடன் நல்லுறவு மேம்படும். அவருடைய விருப்பப்படி செயல்படுவதன் மூலமாக சந்தோஷம் கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு திருப்திகரமானதாக இல்லை. கூடுதல் செலவினங்கள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. குளுமையான உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் புதிய முயற்சிகளில் இறங்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய செயலை சரியாக முடிப்பீர்கள். இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை வேலையில் முன்னேற்றம் காணப்படுகிறது. உங்களுடைய தனிப்பட்ட திறமைகள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை பேச்சால் துணையாரை கவர்வீர்கள். இதனால் அந்யோன்யம் பெருகும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு உற்சாகத்தை கொடுக்கும். அதிக பணவரவால் சேமிப்பு உயரும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் நன்றாக இருக்கிறது. ஆரோக்கியமான மனநிலையால் உடல்நிலையில் நன்கு பராமரிக்கப்படும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் புதிய முயற்சிகளில் இறங்கலாம். முன்னேற்றமும் திருப்தியும் உங்களுக்கு நிறைந்த நாளாக அமைகிறது. பயணங்களால் ஆதாயம் உண்டு. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அமைதி நிலவும். உற்சாகத்துடனும் உடனுக்குடனும் வேலையை செய்து முடிப்பீர்கள். இதனால் உங்களது தன்னம்பிக்கை வளரும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் துணையாருடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு காணப்படும். பணவரவு உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சந்தோஷமான மனநிலை காணப்படுகிறது. ஆரோக்கியம் ஆரோக்கியத்தை பெற்றுக் கொடுக்கும். உங்களது உடல்நிலையில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று யதார்த்தமாக செயல்பட வேண்டிய நாளாக அமைகிறது. பெரிய எதிர்பார்ப்புகளுடன் செயலாற்றாதீர்கள். ஏமாற்றங்கள் ஏற்படலாம். பணியை பொறுத்தவரை அதிக பணி சுமை காரணமாக திறம்பட செயல்படுவதில் சில தடைகள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவிக்கு இடையே உணர்ச்சி வசப்படாமல் செயலாற்ற வேண்டும். இதன் மூலமாக நல்லுறவையும் மகிழ்ச்சியும் தக்க வைத்துக் கொள்ள முடியும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதலாக செலவு செய்ய நேரிடலாம். எனவே இன்று செலவுகளை சமாளிப்பதில் சிறிது கஷ்டம் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் திருப்திகரமானதாக இல்லை. மன அழுத்தத்தின் காரணமாக முதுகு வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் கவலைகளால் பாதிக்கப்படும் நாளாக அமைகிறது. உங்களது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதன் மூலமாக உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது அமைதியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை சவால்களை எதிர்கொள்ளும் நாளாக அமைகிறது. இன்று ஓய்வின்றி உழைக்க வேண்டியிருக்கும். நன்கு பணியாற்ற அட்டவணை அமைத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையாரிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். அதை தவிர்ப்பதன் மூலமாக நல்லுறவை வளர்க்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வீட்டு தேவைகளுக்காக பணத்தை செலவு செய்ய வேண்டியிருக்கும். தேவைகள் அதிகரிக்கும். அதனால் செலவுகள் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயாரின் ஆரோக்கியத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். அதனால் கூடுதல் செலவுகள் ஏற்படலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். உங்களது மனம் நிறைந்திருக்கும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியில் வளர்ச்சி காணப்படும். உங்களது பணியில் திருப்தி காண்பீர்கள். புதிய வாய்ப்புகள் மூலமாக மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை பணிவான மற்றும் இனிமையான வார்த்தைகள் மூலமாக உங்களது துணையாரை இன்று சந்தோஷப்படுத்துவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் பெருகும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு திருப்திகரமானதாக அமையும். கடின உழைப்பிற்கான இன்று நல்ல ஊக்கத்தொகையை பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல முறையில் ஆரோக்கியம் இருக்கும். சந்தோஷமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் மேம்படும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மனதில் நம்பிக்கை நிறைந்திருக்கும் நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் நீங்கள் உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். இன்று மேற்கண்ட காரியங்கள் அனைத்தும் எளிதாக நடக்கும். பணியை பொறுத்தவரை மேற்கண்ட பணிகளை சரியான முறையில் முடிப்பீர்கள். இன்று பணிகளை எளிதாக செய்ய முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சந்தோஷமான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். குடும்பத்தில் நடக்கவிருக்கக்கூடிய விசேஷத்தை பற்றி கலந்து ஆலோசிப்பீர்கள்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். எதிர்பாராத வகையில் பண வரவு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு ஆரோக்கியமான நாளாக இருக்கும். சந்தோஷமாக ஆரோக்கியமாக வைத்திருப்பீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில அசௌகரியங்கள் ஏற்படும் நாளாக அமையலாம். பொறுமையும் நேர்மறையும் இன்று உங்களது நேர்மறையான எண்ணங்களும் இருந்தால் சாதகமான பலன்கள் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படும். திறமையாக செயல்பட அட்டவணையிட்டு திட்டமிடல் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப விஷயங்கள் காரணமாக கணவன் மனைவிக்குள் சச்சரவு ஏற்படலாம். இருந்தாலும் சரியான அணுகுமுறை மூலமாக அதை தடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கூடுதல் செலவினங்கள் ஏற்படலாம். தேவைகளை சந்திக்க சிறு கடன்களை வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலிக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தியானம் மேற்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியத்தை நன்கு பராமரிக்க முடியும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் யதார்த்தமாக இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. உங்களது காரியங்களை மேற்கொள்வதில் சில தடைகள் நேரிடலாம். பணியை பொறுத்தவரை அனுசரித்து போவதன் மூலமாக திறம்பட பணியாற்ற முடியும். நன்கு திட்டமிட்டு செயல்பட்டால் இன்று திறமை அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு இருக்கும். இது நல்லுறவை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை கவலை தரக்கூடிய வகையில் இருக்கும். தேவையற்ற செலவுகள் குடும்பத்தில் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களது உணவில் கவனமாக இருக்க வேண்டும். உணவு ஒவ்வாமை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான மனநிலை காணப்படும். குறிக்கோள்களை நிறைவேற்றுவீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதன் மூலமாக நன்மை கிடைக்கும். நீங்கள் வளர்ச்சி பாதையில் செல்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் திருப்தி அடைவீர்கள். மேலதிகாரியிடமிருந்து பாராட்டுகளை பெறுவதற்கான நல்ல வாய்ப்பு காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படுகிறது. நல்ல புரிந்துணர்வின் மூலமாக நல்லுறவை வலுப்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். நீங்கள் நன்கு பணம் சம்பாதிக்க இன்றைய நாள் மிகவும் அதிர்ஷ்டகரமான நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும். இன்று மனதை சிந்தனையின்றி ஓய்வாக வைத்திருப்பதன் மூலமாக ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிதமான பலன்களையே கொடுக்கும். உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. நண்பர்கள் கூட உங்களுக்கு விரோதிகளாக மாற வாய்ப்புண்டு. பணியை பொறுத்தவரை கடமைகள் அதிகமாக காணப்படும். ஓய்வின்றி உழைக்க நேரிடலாம். சிறந்த முறையில் பணியாற்ற நல்ல உக்தியை கையாளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது பாதுகாப்பு நிலைமை பற்றி துணையாருடன் விவாதிக்காதீர்கள். அதனால் உறவு பாதிக்கப்படும். மேலும் கருத்து வேறுபாடு உருவாகலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவும் செலவும் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. பணத்தை மிச்சப்படுத்தி சேமிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் கால் வலியால் பாதிக்கப்படலாம். இறை வழிபாடு மற்றும் தியானம் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும்.
என நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.